ரொம்ப வருஷம் கழிச்சு நம்மளுடைய டாப் ஸ்டார் பிரசாந்த் கதாநாயகனா நடிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் தான் அவருடைய அப்பாவும் இயக்குனருமான தியாகராஜனுடைய டைரக்ஷன்ல வெளிவந்திருக்கக்கூடிய andhagan. Hindi திரைப்படமான அந்தாதுன் திரைப்படத்தினுடைய அபிஷியல் ரீமேக் இது. படத்தோட ஷூட்டிங் முடிக்கப்பட்டு ரொம்ப காலமா பொட்டிலே தூங்கிட்டு இருந்த இந்த படத்துக்கு எது எப்படி போகுதோ ஒவ்வொரு பண்டிகைக்கும் விஷ் பண்ணி மட்டும் ஒரு போஸ்டர் விட்டுட்டு இருந்தாங்க. எப்பப்பா படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஒரு வழியா படத்தை ரிலீஸும் பண்ணிட்டாங்க. சோ எப்படி இருக்கு பிரசாந்தோடைய andhagan? நம்ம டாப் ஸ்டார் கம்பேக் கொடுத்தாரா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல படத்தோட கதை. பாண்டிச்சேரியில வாழ்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய பார்வை சவால் கொண்ட பியானோ கலைஞரான கிருஷ்ணா, அதாவது நம்ம பிரசாந்துக்கு லண்டனுக்கு போயிட்டு பெரிய இசைக்கலைஞர் ஆகணும் அப்படின்றது வாழ்நாள் கனவா இருக்கு. ஒரு விபத்துல எதிர்பாராத விதமா ஜூலி, அதாவது பிரியா ஆனந்த பார்த்து நட்பாகி அவங்களுடைய ஹோட்டல்லையே பியானோ வாசிக்கக்கூடிய ஒரு வேலைக்கு போறாரு. இந்த நிலையில அந்த ஹோட்டலோட வாடிக்கையாளரும் Tamil Cinema வுடைய முன்னாள் பிரபல கதாநாயகருமான கார்த்திக், அதாவது நம்ம நவரச நாயகன் கார்த்திக் இருக்காரு இல்லையா, அவரே தான். அவர் அந்த ஹோட்டலுக்கு வந்துட்டு கிருஷ்ணாவுடைய இசைத்திறனை கேட்டு பயங்கரமா பிரமிச்சு போயிடுறாரு. அவருக்கு கிருஷ்ணாவையும் அவருடைய இந்த பியானோ மியூசிக்கையும் ரொம்ப பிடிச்சிருது. அதனால தன்னுடைய திருமண நாளன்று தன்னுடைய மனைவியான சிமி, அதாவது simran முன்னாடி பிரத்யேகமா நீங்க எங்க வீட்டுக்கு வந்து இசைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட அவர் கேட்டுக்கிறாரு. கிருஷ்ணாவும் கார்த்திக்குடைய அழைப்பை ஏத்துக்கிட்டு அவருடைய வீட்டுக்கு போறாரு. அங்க ஒரு பெரிய பிரச்சனையில தேவையில்லாம மாட்டிக்கிறாரு. அதுல ஏன் அவர் மாட்டிக்கிறாரு, அதுல இருந்து அவர் தப்பிக்கிறதுக்கு எடுக்கிற முயற்சிகள் என்னென்ன, கிருஷ்ணாவுக்குள்ள புதைந்திருக்கக்கூடிய அந்த ரகசியம் என்ன அப்படின்றத பேசுறது தான் இயக்குனர் தியாகராஜனுடைய இயக்கத்துல வெளிவந்திருக்கக்கூடிய andhagan. பார்வை சவால் கொண்ட ஒரு மாற்றுத்திறனாளிக்கான அந்த பாடி லாங்குவேஜை உண்மைக்கு நெருக்கமாவே கொண்டு வந்திருக்காரு நம்ம top star Prashanth. Emotion, action, காதல், வஞ்சம் அப்படின்னு சொல்லி எல்லா மோட்லயுமே தன்னுடைய கதாபாத்திரத்தோட அந்த மீட்டர் மாறாம நடிச்சு அந்த கதாபாத்திரத்துக்கு நியாயம் சேர்த்திருக்காரு. உண்மையாகவே ஒரு சாலிடான கம்பேக் அப்படின்னு சொல்லலாம் டாப் ஸ்டார் பிரசாந்த் கிட்ட இருந்து. இதுக்கு தானே இத்தனை நாளா காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி டாப் ஸ்டாரோட ஃபேன்ஸ்லாம் மறுபடியும் முடிச்சிருக்காங்க சோஷியல் மீடியால. சோ இதுக்கப்புறம் சாலிடா அடுத்தடுத்த திரைப்படங்கள் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு welcome bouquet கொடுத்து விஷ் பண்ணிட்டு அப்படியே அடுத்ததா வில்லத்தனத்துல மட்டும் இல்லாம எமோஷனலான தருணங்களையும் சிறப்பாக கையாண்டு திரையில தனிச்சு தெரியுறாங்க simran. இப்படி பிரசாந்த் simran ரெண்டு நடிகர்கள் போட்டி போட்டு ஸ்கிரீன்ல நடிச்சிட்டு இருக்க இவங்களுக்கிடையே சமுத்திரக்கனி மிரட்டுற அந்த பாடி லாங்குவேஜோட வில்லத்தனத்தையும் பயத்துல நடுங்கும் போது அந்த பாடி லாங்குவேஜ்ல சிரிப்பையும் குறைவின்றி நமக்கு கொடுத்திருக்காரு. ஒரு சில காட்சிகளே வந்தாலும் தன்னுடைய வசீகரமான நடிப்பால மனசுல நிக்கிறாரு நவரச நாயகன் கார்த்திக். கதாநாயகனோட காதலியா துள்ளி குதிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பிரியா ஆனந்த் பெரிய அழுத்தத்தை எதையுமே ஸ்கிரீன்ல தராம பாதகமாகவும் இல்லாம ஜஸ்ட் வராங்க போறாங்க அவ்வளவுதான். ஒரு கமர்ஷியல் படத்துல ஒரு ஹீரோயினோட வேலை என்னவா இருக்குமோ அதை கரெக்டா பண்ணிட்டு போயிடுறாங்க. தன்னுடைய மிகையான நடிப்பையும் மீறி சில காட்சிகளை ஒத்தையாளா கைப்பற்றி சிரிக்க வைக்கிறாங்க நடிகை ஊர்வசி. அவங்களுக்கு துணையாக வரக்கூடிய யோகி பாபு ஒரு சில இடங்கள்ல மட்டும் சிரிக்க வச்சு ஸ்கோர் பண்றாரு. கே எஸ் ரவிக்குமார், வனிதா விஜயகுமார் ஆகியோர் தேவையான பங்களிப்பை கொடுத்திருக்காங்க. மறைந்த மனோபாலா ரொம்ப இறுக்கமான இடங்கள்ல கூட கிச்சு கிச்சு முட்டி கொஞ்சம் லைட்டா நம்மள சிரிக்க வைக்கிறாரு. ஒரு சஸ்பெண்ட் படத்திற்கு தேவையான பங்களிப்பை மட்டுமே ரவி யாதவின் ஒளிப்பதிவு கொடுத்திருக்கு. ஒவ்வொரு காட்சியையும் அவசர அவசரமா ஓட விட்டு தொகுத்திருக்காரு படத்தொகுப்பாளரான சதீஷ் சூர்யா. சந்தோஷ் நாராயணனோட மியூசிக்ல என் காதலும் அப்படின்ற பாடலும் கண்ணிலே அப்படின்ற பாடலும் கேட்கறதுக்கு ரொம்ப இதமா இருக்கு. மத்த பாடல்லாம் என்ன சந்தோஷ் நாராயண் இது அப்படின்னு கேட்க வைக்குது. முக்கியமா ஒரு பியானோ கலைஞரையும் பியானோ தொடர்பான முக்கிய காட்சிகளையும் கொண்ட ஒரு திரைப்படத்துக்கு பிலோ ஆவரேஜான ஒரு மியூசிக்கை கொடுத்து நம்மளை டிசப்பாயிண்ட் பண்றாரு சனா. ஒன்றிரண்டு காட்சிகள்ல மட்டுமே பியானோவோட அந்த பின்னணி இசை அழுத்தம் சேர்த்திருக்கு. மற்ற எல்லா காட்சிகளையுமே ஏமாற்றம் தான். ஆயுஷ்மான் குரானாவோட நடிப்புல ஸ்ரீராம் ராகவன் எழுதி இயக்கி ஹிந்தியில வெளியான அந்தாதும் திரைப்படத்தினுடைய அபிஷியல் தமிழ் ரீமேக் தான் தியாகராஜனுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய இந்த andhagan திரைப்படம். கிட்டத்தட்ட ரீமேக்கா எடுத்திருந்தாலும் கூட அந்த ஒரிஜினலுக்கு நியாயம் சேர்க்கிற வகையில பல விஷயங்களை உள்ள வச்சு ஒரு கௌரவமான வெற்றியை பெறுது andhagan திரைப்படம். இதற்கு ஸ்ரீராம் ராகவன், தியாகராஜன், பட்டுக்கோட்டை பிரபாகர் கூட்டணியுடைய எழுத்து உறுதுணையா இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. கச்சிதமான படத்தொகுப்பு இல்லாததுனாலயோ என்னமோ படத்தினுடைய அந்த ஆரம்ப கட்ட தொடக்க திரைக்கதை ஒரு மாதிரி கடகடகடன் ஓடிக்கிட்டே இருக்கு நிக்காம. அதனாலே என்னமோ ஒவ்வொரு காட்சியிலையும் அவ்வளவு செயற்கை தனம் அங்கங்க எட்டி பாக்குது. பியானோவுக்கு சம்பந்தமே இல்லாம பாடல்களும் அப்பப்ப வந்து தொந்தரவு பண்ணிட்டு போகுது. கதையுடைய மையத்தை தொட்ட பிறகு, அதாவது இதுதான்ப்பா பிளாட் அப்படின்னு அந்த இடத்தை தொட்டதுக்கு அப்புறமா இந்த ஹரி ஸ்டைல்ல அவசர அவசரமா கதை சொல்றதெல்லாம் தாண்டி நடிகர்களுடைய நடிப்பு மற்றும் விறுவிறுப்பான திரைக்கதை இது ரெண்டுமே பார்வையாளர்களை அப்படியே திரையோட ஒன்ற வைக்குது. இறுதி காட்சி, அதாவது கிளைமேக்ஸ் வரைக்குமான அந்த அடுக்கடுக்கான ட்விஸ்டுகளும் அவற்றை நேர்த்தியாக அவிழ்த்த விதமும் ஒரு நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லருக்கான திரை அனுபவத்தை நமக்கு கொடுக்குது. இறுதி காட்சியில, அதாவது கிளைமேக்ஸ்ல தத்துவார்த்த ரீதியிலான உரையாடல்களை திணிச்சு தேவையில்லாம நம்மளை உட்கார வச்சு கிளாஸ் எடுக்காம அவற்றை ஒரு சில வசனங்கள் மற்றும் ஒரு சில ஷாட்கள்ல சொல்லி நகர்த்தி ஸ்கிரீன் பிளேல ஒரு அழகான விஷயத்தை பண்ணிருக்காங்க. நவரச நாயகன் கார்த்திக் ஒரு சில காட்சிகளே வராருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பட் அவர் ஒரு பிரபலமான நடிகரா படத்துல வர்றதுனால உண்மையாவே அவருடைய எயிட்டிஸ் படங்கள் மற்றும் பாடல்களை படத்துல கச்சிதமா பயன்படுத்தி அது தொடர்பான காட்சிகளை நாஸ்டாலஜி அனுபவமா நமக்கு கொடுத்திருக்காங்க. அது ஸ்கிரீன்ல பயங்கரமா ஒர்க் ஆயிருக்கு. அதே நேரம் தனித்துவமும் அழுத்தமும் கொண்ட திரைமொழியும் நிதானமும் மிஸ் ஆகிறதுனால போதுமான இறுக்கமும் உயிர்ப்பும் அந்த காட்சிகள்ல மிஸ் ஆகுது. இந்த குறைகளை நடிகர்களே போராடி ஜெயிக்கிறதுக்கு படத்துல எல்லா இடத்துலயும் முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. இப்படி என்ன அவசரம், ஏதாச்சும் ஏன் இவ்வளவு அவசரமா ஓடுறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கடகடகடன் ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்கிரீன் பிளே சந்தோஷ் நாராயணன் கிட்ட இருந்து நம்ம நிறைய எதிர்பார்த்து பல இடங்கள்ல நம்மளை ஏமாத்தின அவருடைய இசைன்னு படத்துல அங்கங்க ஒரு சில குறைகள்லாம் இருந்தாலும் கூட அதெல்லாம் தாண்டி ஒரு பக்காவான விறுவிறுப்பான ஸ்கிரீன் பிளே, அதற்கு நடிகர்களுடைய பக்காவான பங்களிப்புன்னு ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா தப்பிக்கிறாரு இந்த andhagan திரைப்படம். ஓவரால் பிரசாந்துடைய அந்த andhagan திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, ஹிந்தியில வெளியான அந்தாதுன் திரைப்படத்தினுடைய ரீமேக்னு. இந்த திரைப்படத்தை ஆல்ரெடி மலையாளம், தெலுங்குன்னு பல மொழிகளை எடுத்துட்டாங்க. இப்பதான் தமிழ்ல வந்திருக்கு. நீங்க எல்லா மொழிகளையும் பார்த்திருந்தாலும் ஒரிஜினல்ல பார்த்திருந்தாலும் கூட தமிழ்ல சுவாரஸ்யமாவே கொடுத்திருக்காங்க. நீங்க உங்களுக்கு போர் அடிக்காம தாராளமா உட்காந்து பார்க்கலாம் அப்படின்ற வகையில தான் இருக்கு. நீங்க அந்தாதுன்னு பார்க்கல, வேற எந்த ரீமேக்கும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா தமிழ்ல ஸ்ட்ரைட்டா andhagan பாத்தீங்கன்னா அந்த திரைப்படம் உங்களுக்கு ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸா இருக்கும். கண்டிப்பா உங்களை சர்ப்ரைஸ் பண்ணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சோ அந்த வகையில டாப் ஸ்டார் பிரசாந்த் ஒரு ஹீரோவா சாலிடான கம்பேக் கொடுத்திருக்காரு. andhagan திரைப்படம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த திரைப்படத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த review உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்திருங்க.